வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் இணைய சட்ட ஆலோசகர் வழக்கறிஞர் குமரேசன். இப்போ நம்ம பார்க்க போகிற தலைப்பு பொதுவாக இன்றைக்கு குடும்பங்களில் கணவன் மனைவியிடையே கருத்து வேறுபாடுகள் அதிகரித்து அதன் காரணமாக அந்த பிரச்சனை விவாகரத்து வழக்கு வரை வந்துவிடுகிறது. சில வழக்குகளில் விவாகரத்தும் பெற்று விடுகிறார்கள். இது போன்ற நிலைமை நாளுக்கு நாள் அதிகரித்து வருகிறது. பொதுவாக நீதிமன்றங்களில் பதிவாகக்கூடிய கணவன் மனைவி இருவருக்குண்டான பிரச்சனை குறித்த வழக்குகள், விவாகரத்து வழக்குகள் நாளுக்கு நாள் அதிகரித்து வருவது இது ஒரு ஆரோக்கியமற்ற சமுதாயம் வளர்ந்து வருவதை கோடிட்டு காட்டுகிறது. பொதுவாக இது சம்பந்தமாக உச்சநீதிமன்றத்தில் பிறப்பித்த ஒரு தீர்ப்பு குறித்து இந்த காணொலியில் பார்க்கலாம். உத்தரப்பிரதேசத்தின் போபால் நீதிமன்றத்தில் நடைபெற்று வந்த விவாகரத்து வழக்கை அதாவது மகாராஷ்டிராவுடைய பூனே நகருக்கு மாற்ற வேண்டும் என்று கூறி ஒரு பெண் உச்சநீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்கிறார். இந்த மனுவை விசாரித்த நீதிபதிகள் பொதுவாக பெண்களுக்கு சாதகமாக சட்ட விதிகள் கடுமையாக இயற்றப்பட்டதுடைய நோக்கம் என்னன்னா, பெண்களுக்கு உரிய பாதுகாப்பு அளிப்பதற்காகவும் அவர்களுக்கு வழங்கப்படும் பாதுகாப்பை உறுதி செய்வதற்காகவும் பெண்களுக்கு அதிகாரம் அளிப்பதற்காகவும் தான் பெண்களுக்கு சாதகமாக சட்டங்கள் இயற்றப்பட்டு நடைமுறையில் பின்பற்றப்பட்டு வருகிறது. இருப்பினும் இதை சில பெண்கள் அதாவது கணவருடைய குடும்பத்தினரை அச்சுறுத்துவதற்கும் மிரட்டுவதற்காகவோ பணம் பறிப்பதற்காகவும் இந்த சட்ட விதிமுறைகளை பயன்படுத்துகிறார்கள். இது சம்பந்தமாக பெண்கள் தரப்பில் காவல் நிலையத்தில் புகார் கொடுத்த உடனேயே சில காவல் அதிகாரிகளும் கூட உடனடியாக அந்த கணவருடைய வயதான பெற்றோரையும் கைது செய்து சிறையில் அடைத்து விடுகிறார்கள். அவர்களுக்கு ஜாமீன் கூட கிடைக்க வழிவகை செய்ய முடியாத சூழல் உள்ளது. இப்படியான நிலைப்பாட்டை இந்த உத்தரவில் நீதிபதிகள் தெரிவித்திருக்கிறார்கள். அப்போ பெண்களுக்கு உண்டான பாதுகாப்பு அரணாக விளங்கக்கூடிய, அவர்களுக்கு சாதகமாக விளங்கக்கூடிய கடுமையான சட்ட விதிகளை ஆண்களுக்கும் அவருடைய குடும்பத்துக்கு எதிராகவும் பிரயோகிப்பது என்பது அதிகரித்து வருவதை காட்டுகிறது. பொதுவாக பார்த்தீங்கன்னா கணவர் தரப்பிடமிருந்து பணம் பறிப்பதற்காக இது போன்ற ஒரு பொய்யான குற்றச்சாட்டுகளை காவல் நிலையத்தில் தெரிவித்து வழக்கும் பதிவு செய்வது வழக்கமாக நடைபெற்று வருகிறது. இது போன்ற நடைமுறை சட்ட நோக்கத்துக்கு எதிரானதாக இருக்கிறது என்று கூறிய நீதிபதிகள் பொதுவாக இந்த வழக்கில் கணவர் தரப்பில் இந்த விவாகரத்து வழக்கை சீக்கிரம் முடித்து விவாகரத்து வழங்க வேண்டும் என்று கோரிக்கை வைக்கப்படுகிறது. இருதரப்பு வாதங்களையும் விசாரித்த நீதிபதிகள் அந்த பெண்மணிக்கு 12 கோடி ரூபாய் செட்டில்மெண்ட் தொகையாக, ஜீவனாம்சம் தொகையாக வழங்க வேண்டும் என்று கூறி விவாகரத்து உத்தரவு பிறப்பிக்கிறார்கள். பொதுவாக பெண்களுக்கு சாதகமாக சட்டங்கள் இருக்கிறது. அதுக்கு காரணம் என்னன்னா, பழங்காலங்களில் ஆண் வர்க்கத்தினரால் பெண்கள் அடிமைப்படுத்தப்பட்டு வந்த காரணத்தின் அடிப்படையில் பெண்களுக்கு வந்து சுதந்திரம் கொடுக்க வேண்டும், அதிகாரத்திற்கு அவர்கள் வர வேண்டும் என்ற நோக்கத்தின் அடிப்படையில் பெண்களுக்கு சாதகமாக பல்வேறு வகையான சட்டங்கள், குடும்ப வன்முறையிலிருந்து பெண்களை காக்கக்கூடிய வன்முறை தடுப்புச் சட்டம், இது போன்ற சட்டங்கள் வந்து பெண்களுக்கு சாதகமாக அமைக்கப்பட்டது. அதன் காரணத்தால் காலப்போக்கில் அந்த சட்டத்தை ஒரு ஆயுதமாக பயன்படுத்தி ஆண்களுக்கு எதிராகவும் அவர்களுடைய பெற்றோர் உறவினர்களுக்கு எதிராகவும் பெண்கள் பிரயோகித்து குறிப்பாக பணம் பறிக்கும் நோக்கில் வந்து இது போன்ற பொய்யான குற்றச்சாட்டுகளை கூறுவதாக தெரிய வருகிறது. இதைத்தான் வந்து இந்த உத்தரவில் வந்து நீதிபதி அவர்கள் வந்து கோடிட்டு காட்டியிருக்கிறார்கள். அப்போ காவலர்களும் வந்து பெண்கள் வந்து கொடுக்கக்கூடிய புகார்களை முறையாக புலன் விசாரணை செய்து உண்மையான சம்பவம் இருக்கும் பட்சத்தில் அதில் உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும். மாறாக எடுத்த எடுப்பிலே இயந்திர கதியில் வந்து நடவடிக்கை எடுக்கக்கூடாது, அந்த கணவனுடைய பெற்றோரை வந்து கைது செய்து விடக்கூடாது என்பதை வந்து எச்சரிக்கும் விதத்தில் தான் இந்த தீர்ப்பு அமைந்திருக்கிறது. ஆகவே நண்பர்களே, இது போன்ற சட்டம் சம்பந்தமான சந்தேகங்கள் மற்றும் நீதிமன்ற தீர்ப்புகள் அடங்கிய காணொலிகளை நாங்கள் பதிவு செய்து கொண்டு வருகிறோம். சமூகத்தில் சட்டம் விழிப்போடு இருப்பவருக்கே துணை நிற்கிறது என்ற கோட்பாடு நிலவி வருவதால் சட்ட விழிப்புணர்வை இந்த காணொலி மூலம் ஏற்படுத்த வேண்டும் என்ற நோக்கத்தின் அடிப்படையில் பதிவிடப்படுகிறது. உங்களுக்கு சட்டம் சம்பந்தமான சந்தேகங்கள் இருந்தால் நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க, அல்லது திரையில் இருக்கக்கூடிய நமது வாட்ஸ்அப் எண்ணுக்கு தெரிவிங்க. அதற்கு உடனுக்குண்டான பதில்கள் அல்லது அது சம்பந்தமான காணொலிகளை நாங்கள் பதிவு செய்கிறோம். இதில் கூறப்பட்ட தகவல்கள் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் அதை லைக் பண்ணி உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் பதிவிடக்கூடிய சட்டம் சார்ந்த காணொலிகள் உங்களுக்கு உடனுக்குடனே வந்தடையும். மேலும் அடுத்து பயனுள்ள சட்ட தகவல்கள் அடங்கிய காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுபவர் நான் உங்கள் இணைய சட்ட ஆலோசகர் வழக்கறிஞர் குமரேசன். நன்றி, வணக்கம்.